மன்னாரில் 14வது நாளாக தொடரும் போராட்டம். வங்காளை தலைமன்னார் கிராம மக்கள் பங்கேற்பு. ஹர்த்தால் போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவு வவுனியா மாநகர சபை முதல்வர் எஸ் காண்டிபன் தெரிவிப்பு. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் சர்வதேச நீதியை பெறுவது சாத்தியமற்றது, சாலிய பீரிஸ் தகவல். நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வருவதே எமது நோக்கமாகும், ஹரிணி தெரிவிப்பு. சமூகத்தில் ஆதிக்கம் செலுத்தும் கொலை குற்றவாளிகள் சஜித் பிரேமதாச. நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் சூரியோற்சவ உற்சவம். 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தில் எழுந்தருளினார் சூரிய பகவான். ட்ரம்ப் புடின் இடையிலான சந்திப்பில் எந்த ஒப்பந்தமும் முன்னெடுக்கப்படவில்லை. மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவற்றுக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று 14வது நாளாகவும் சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வருகின்ற போராட்டத்திற்கு இன்றைய தினம் சனிக்கிழமை ஆதரவு வழங்கும் வகையில் வங்காளி மற்றும் தலைமன்னார் கிராமம் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் குறித்த போராட்டத்தில் இணைந்து கொண்டு தமது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். குறித்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தலையில் கருப்பு பட்டி அணிந்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இன்றைய தினம் சனிக்கிழமை காலை முதல் முன்னெடுக்கப்பட்ட குறித்த போராட்டமானது மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இடம்பெற்று வருகின்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின் கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர்.
இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி எங்களை வங்காலை பிரதிநிதித்துவப்படுத்தி வங்காலை மக்கள் இன்றைய நாளிலே இந்த மன்னார் நகரத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். பெருவளமான மக்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். எங்களுடைய மன்னார் மாவட்டத்தில் இந்த காற்றாலையையும் இந்த கனிய மண் அகழ்வையும் முற்றுமுழுதாக இந்த அரசாங்கம் நிப்பாட்ட வேண்டும் என்ற பெரிய ஒரு அவாவோடு நாங்கள் இங்கு கூடியிருக்கின்றோம். எங்களுடைய வங்காலையை பொறுத்த மட்டிலே வங்காலையிலே கனிய மண் அகழ்வு பாரிய ஒரு பிரச்சனையாக உள்ளது. இதற்கு முன்பதாக 3 தடவைகள் எங்களுடைய வங்காலை மண்ணிலே இந்த கனிய மண்ணை அகழ்ந்தெடுக்கும் நோக்குடன் கடற்படையுடன் உதவியுடன் வந்திருந்தார்கள். வங்காலை மக்களாகிய நாங்கள் ஒன்று சேர்ந்து ஊருடன் ஒன்று சேர்ந்து பங்கு தந்தையுடன் உதவியுடன் நாங்கள் அவர்களை விரட்டி எடுத்திருந்தோம். இனி வங்காலைக்குள் வருவார்களா இருந்தால் பாரியதொரு பிரச்சனையை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி இருக்கும் என்ற ஒரு அப்படி அந்த சொற்பதத்துடனே அவர்களை வெளியே அனுப்பியிருந்தோம்.
வடக்கில் எங்கு பார்த்தாலும் ராணுவ முகாமை அவதானிக்கும் நிலையில் தெற்கின் நிலை வேறு விதமாக உள்ளது எனவும், எனவே அதிகப்படியான ராணுவ பிரசன்னத்தை குறைக்க வலியுறுத்தி எதிர்வரும் ஹர்த்தால் போராட்டத்திற்கு முழுமையான ஆதரவை வழங்குவதற்காக வவுனியா மாநகர சபை முதல்வர் எஸ் காண்டிபன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இராணுவத்தினுடைய பிரசன்னம் என்பது ஏனைய 7 மாகாணங்களையும் விட எங்கட மாகாணத்துல இராணுவத்தினுடைய பிரசன்னம் அதிகமாக இருக்கிறது. அது அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இராணுவ முகாம்களுக்கென ஒதுக்கப்பட்ட நிலப்பரப்பும் எங்களுடைய தாயக பூமிகள்ல அதிக அளவு ஒதுக்கப்பட்டிருக்கு. நான் ஒரு மாநகர முதல்வராக நான் கேட்டுக்கொள்வது என்னன்னு சொன்னா, எங்களுடைய மாநகர மக்கள்கிட்ட இந்த 2 மாகாணங்கள்லையும் இருக்கிற இராணுவத்தை ஏனைய 7 மாகாணங்களுக்கும் எடுத்து சமனாக பங்கிட்டு 9 மாகாணங்கள்லையும் இராணுவத்தினுடைய எண்ணிக்கை சம அளவில் பங்கிடப்படுறதோட 9 மாகாணங்கள்லையும் இராணுவத்துக்கென ஒதுக்கப்படுகின்ற, அதாவது முப்படைகளுக்கென ஒதுக்கப்படுகின்ற இந்த காணிகளுடைய அளவு சமனாக இருக்கணும். மேல் மாகாணத்துல இராணுவத்தினுடைய பிரசன்னம் இல்லை, இராணுவ முகாம்கள் இல்லை என்ற ஒரு அடிப்படையை நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எப்படி என்றா, எங்கள்கிட்ட இருக்கிற பெர்சன்டேஜையும் அங்கே இருக்கிற பெர்சன்டேஜையும் பார்த்தா ஒத்துப்பா கேட்கல. எங்களிடம் 100% என்றா மேல் மாகாணத்துல 10% கூட இல்லை.
இதேவேளை வடக்கு கிழக்கு ஹர்த்தால் தொடர்பாக யாழ் வலிகாமம் பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் இன்று ஊடக சந்திப்பொன்றை நடத்தியிருந்தார்.
வடக்கு கிழக்கில் இராணுவத்தினரின் அத்துமீறலையும் இராணுவ பிரசன்னத்தை குறைப்பதற்காகவும் இலங்கை தமிழரசுக் கட்சியினால் அறிவிக்கப்பட்டிருக்கின்ற ஹர்த்தால் எதிர்வரும் திங்கட்கிழமை அனைத்து தமிழர் தாயக பிரதேசங்களிலும் கடைபிடிக்குமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். தமிழர் தாயக பிரதேசத்தில் இராணுவத்தினரின் பிரசன்னம் குறைக்கப்பட வேண்டும் என்று சொல்வதற்கு காரணம், தமிழர் தாயக பிரதேசத்திலே எங்களுடைய நிலங்களிலே இராணுவம் பயிர் செய்கையில் ஈடுபடுகிறது. அவர்கள் எங்களுடைய சந்தைகளுக்கு கொண்டு வந்து தங்களுடைய விளைபொருட்களை விற்கிறார்கள். அந்த காணிக்கு சொந்தக்காரர்கள் அந்த விளைபொருட்களை வாங்கி செல்கின்ற ஒரு பரிதாபமான நிலை தமிழ் மக்களிடத்தே இருக்கிறது. இதனால் தான் இராணுவம் இந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ச்சியாக கோரிக்கை விட்டிருக்கிறோம். தையிட்டியிலே அந்த விகாரை அமைவதற்கும் அந்த பகுதி இராணுவத்தினரின் கட்டுப்பாட்டில் இருந்தபடியால் தான் அந்த விகாரை அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது.
இலங்கையில் வலிந்து காணாமல் ஆக்கப்படல்கள் இடம்பெற்றன என்ற உண்மையை அரசும் அரசு சாராத சகல தரப்புகளும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் வலியுறுத்தியுள்ளார். இவ்விவகாரத்துக்கு சர்வதேசத்தினூடாக நீதியை பெற்றுக்கொள்வது என்பது நடைமுறையில் சாத்தியமற்றதொரு விடயமாகும். எனவே நாம் உள்ளக பொறிமுறையை மேலும் பலப்படுத்த வேண்டும் என காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் முன்னாள் தவிசாளரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சாலிய பீரிஸ் வலியுறுத்தியுள்ளார். சுதந்திர ஊடகவியலாளர்களான தரிந்து ஜெயவர்தன, தரிந்து உடுவரஹெதர மற்றும் MFM Basheer ஆகியோர் எழுதிய செம்மணி என்னும் புத்தகத்தின் வெளியீட்டு நிகழ்வும் அதனைத் தொடர்ந்து இலங்கையில் காணாமல் ஆக்கப்பட்டோர் மற்றும் மனித புதைகுழிகள் என்னும் தலைப்பிலான கலந்துரையாடலும் இளம் ஊடகவியலாளர்கள் சங்கத்தினால் நேற்று முன்தினம் கொழும்பில் உள்ள தேசிய நூலகம் மற்றும் ஆவணப்படுத்தல் சேவை சபை அரங்கத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அக்கலந்துரையாடலில் பங்கேற்று கருத்து வெளியிட்ட சாலிய பீரிஸ், 2018ஆம் ஆண்டு காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் ஸ்தாபிக்கப்பட்ட பின்னர் 2 வருட காலம் அதன் தவிசாளராக பணியாற்றினேன்.
அவ்வேளையில் அலுவலகத்திற்கு 1 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருப்பதாக கூறப்பட்டது. ஆனால் நாம் சென்று பார்த்தபோது எமக்கான அலுவலகம் கூட இருக்கவில்லை. எனவே எவ்வாறு இருப்பினும் காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்துக்கு அவசியமான வளங்கள் மற்றும் வசதிகள் இல்லாமலும் தீர்வு காண வேண்டுமென்ற உண்மையை அரசியல் தன்முனைப்பின்றியும் எதனையும் செய்ய முடியாது. அதேபோன்று காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் நீதியமைச்சின் கீழ் இயங்குகின்றது. அவ்வாறு இருக்கையில் அந்த அலுவலகத்தினால் சுதந்திரமாக செயற்பட முடியாது. காணாமல் போனோர் பற்றிய அலுவலகம் உரியவாறு இயங்குவதற்கு அதற்குரிய சுதந்திரமும் வளங்களும் வழங்கப்பட வேண்டும். அதேவேளை வட கிழக்கு மாகாணங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் குடும்பங்களுக்கு அரசினால் ஸ்தாபிக்கப்பட்ட காணாமல் போனோர் பற்றிய அலுவலகத்தின் மீது சற்றும் நம்பிக்கை இருக்கவில்லை. அவர்கள் மத்தியில் பலத்த எதிர்ப்பு நிலவிய போதிலும் எம்மால் இயலுமான அளவுக்கு நாம் பல்வேறு விடயங்களை செய்தோம். இவ்விவகாரத்திற்கு சர்வதேசத்தினூடாக நீதியை பெற்றுக் கொள்வது என்பது நடைமுறையில் சாத்தியமற்றதொரு விடயமாகும். எனவே நாம் உள்ளக பொறிமுறையை மேலும் பலப்படுத்த வேண்டும். அது மாத்திரமன்றி இவ்விடயம் சார்ந்து அரச கட்டமைப்பை எவ்வாறு மாற்றியமைக்க வேண்டும் என கலந்துரையாட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். உலக முயற்சியாளர் தினத்தை முன்னிட்டு வவுனியா பல்கலைக்கழகத்தின் முயற்சியாண்மை கற்கைகள் பிரிவு மாணவர்கள் இணைந்து இன்று விழிப்புணர்வு பேரணி ஒன்றினை ஏற்பாடு செய்திருந்தனர். இலங்கையின் முயற்சியாளர்களின் பொருளாதார மேம்பாடு இலங்கைக்கு முக்கியமான ஒரு விடயமாக கருத்தில் கொண்டு உலக முயற்சியாளர் தினத்தை அனுஷ்டிக்கும் முகமாகவும் எதிர்வரும் 25 மற்றும் 26ஆம் திகதிகளில் வவுனியா பல்கலைக்கழகத்தில் புத்தாக்கம் வர்த்தக கண்காட்சி மற்றும் வர்த்தக செயற்பாடுகள் தொடர்பான கருத்தரங்குகளுக்கும் இடம்பெறுகின்ற நிலையிலேயே இந்த விழிப்புணர்வு ஊர்வலம் இடம்பெற்றது. வவுனியா பல்கலைக்கழகத்தின் பூங்கா வீதியில் உள்ள வெளிவாரிகள் கற்கைகள் பிரிவிலிருந்து ஆரம்பமான ஊர்வலம் வவுனியா நகர் வழியாக சென்று மீண்டும் வெளிவாரி கற்கைகள் பீடத்தை வந்தடைந்திருந்தது. இதன்போது பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் ஏ. அற்புதராஜா, வியாபார கற்கைகள் பீட விரிவுரையாளர்கள், மாணவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
பொருளாதார அபிவிருத்திக்கு கஷ்டப்பட்டு வேலை செய்பவர்கள் பல பிரச்சனைகள் மத்தியிலும் தங்களது ரிஸ்க், அதாவது பிரச்சனைகளை எதிர்கொண்டு அவற்றை வெற்றி கொண்டு செய்பவர்கள். அவர்களை மேலும் முயற்சிக்கும் வகையில், மேலும் மேலோங்க வைக்கும் வகையில் இந்த வவுனியா பல்கலைக்கழகம் வியாபார கற்கநெறிகளை உருவாக்கி அவர்களுக்கு படிப்பித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளையில் இவர்களது படித்த அறிவுகளையும் வைத்துக்கொண்டு, இவர்கள் செய்த வேலைகளையும் அனுபவத்தையும் வைத்துக்கொண்டு பல விடயங்களில் இவர்கள் முன்னேறி இருக்கின்றார்கள். அந்த முன்னேறிய விடயங்களை தற்பொழுது அவர்கள் ஒரு கண்காட்சியாக, ஒரு விழாவாக இங்கு செயற்படுத்த இருக்கிறார்கள் இந்த மாத கடைசியில்.
அதாவது இவர்களுடைய பொருட்களினுடைய உற்பத்தி பொருட்களினுடைய தரமான உற்பத்தி பொருட்களினுடைய சந்தை வாய்ப்புகளை ஏற்படுத்துவதன் முகமாகவும் இந்த முயற்சியாளர்களுக்குரிய பொருட்களை வெளிப்படுத்துவதற்கான ஒரு தளமாகவும் பல்கலைக்கழகத்தில் இந்த வர்த்தக சந்தை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அவ்வாறான முயற்சியாண்மை துறையிலே எவ்வாறான கனெக்டிவிட்டி, அதாவது தொடர்புகளை ஏற்படுத்தி அவர்களுடைய உற்பத்தியினை மேலும் பெருப்பித்து சர்வதேச ரீதியில் அவர்களுடைய உற்பத்தி பொருட்களை மேலே கொண்டு செல்ல வேண்டும். அதற்கூடாக பிராந்தியத்தினுடைய நாட்டினுடைய அபிவிருத்திக்கு பங்களிப்பு செய்வதற்கு அவர்களுடைய துணியை நாங்கள் ஏற்படுத்தி இருக்கின்றோம். ஆகவே நாங்கள் இந்த நிகழ்வுக்கு 25, 26ஆம் திகதிகளில் நடைபெற இருக்கின்ற வர்த்தக சந்தைக்கும் மற்றும் அது தொடர்பான கருத்து தொடர்பான நிகழ்வுகளையும் பங்களிப்பு செய்து அவர்களிடமிருந்து நீங்கள் பலனை பெற்றுக் கொள்வதுடன் முயற்சியாளர்கள் மற்றும் சமூகத்தில் இருக்கின்ற அனைவரும் இந்த நிகழ்வில் பங்கு பெற்று பயன்பெறுமாறு அன்புடன் வேண்டி.
தொழில் கல்வியை முன்னேற்றுவதன் மூலம் நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை உயர்த்துவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும் என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றை தொடர்பாக ஊடகங்களுக்கு விளக்கமளிக்கும் போதே பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், தற்போதைய கல்வி முறையின் கீழ் மாணவர்கள் கணிதம், விஞ்ஞானம் மற்றும் வணிக பாடங்களை தேர்வு செய்கின்றனர். அந்த பாடங்களை கற்பதற்கும் போதுமான தகைமைகள் இல்லாத பிள்ளைகள் கலைத்துறை பாடங்களை தேர்வு செய்கின்றார்கள். அவர்களில் சித்தியடைந்த தவறு மாணவர்கள்தான் தொழில் கல்வியை நோக்கி திரும்புகின்றனர். தொழில் கல்வி என்பது அத்தகைய தோல்விகளுக்கு பின்னர் திரும்ப பெற வேண்டிய ஒரு துறை அல்ல. அது மாணவர்கள் தேர்வாக இருக்க வேண்டும். நமது கல்வி சீர்திருத்தங்களில் நாம் அடைய எதிர்பார்க்கும் நோக்கம் மாணவர்கள் 10ஆம் வகுப்பை அடையும் போது அவர்கள் எந்த தொழிலை தேர்வு செய்ய வேண்டும் என்பது குறித்த தெளிவை அவர்களுக்கு வழங்குவதும் அந்த பாதையை நோக்கி அவர்களை வழிப்படுத்துவதுமாகும். தொழில்நுட்பம் வேகமாக மாறி வருகின்றது. எமக்கு பல்வேறு தொழில்முறை அறிவு கொண்ட மனித வளம் தேவை. எனவே அந்த மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளும் திறனை, நெகிழ்வு தன்மையையும் அறிவையையும் எமது பிள்ளைகளுக்கு நாம் கொடுத்து வழங்க வேண்டும். பிள்ளைகளுக்கு அறிவை வழங்குவதைப் போலவே அவர்களை மனித நட்பண்புகள் நிறைந்தவர்களாக மாற்றுவதும் அவசியமாகும். புதிய உலகிற்குள் பிரவேசிப்பதற்கு தொழிற்கல்வி அவசியம் என்பதால் எமது கல்வி சீர்திருத்தங்களில் தொழிற்கல்விக்கு விசேட கவனம் செலுத்தியுள்ளோம். இந்த கண்காட்சியின் மூலம் பிள்ளைகள் பல்வேறு தொழில்களை பற்றிய சிந்தனை விளக்கங்களை பெறுவார்கள் என நாம் நம்புகின்றேன் என பிரதமர் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஒருபுறம் கொலைகாரர்களும் குற்றவாளிகளும் சமூகத்தில் ஆதிக்கம் செலுத்தி வரும் அதே வேளையில் மறுபக்கமாக ஜனநாயக ரீதியில் அமைந்து காணப்படும் நிறுவனங்களின் அதிகாரங்களை JVP பலவந்தமாக கைப்பற்றி வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அம்பாந்தோட்டை மாவட்டத்திலிருந்து ஐக்கிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தி இம்முறை உள்ளூராட்சி மன்றங்களுக்கு புதிதாக தெரிவான உறுப்பினர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். அங்கு மேலும் உரையாற்றுகையில், பலவீனமான வினைத்திறனற்ற அரசாங்கமே இன்று நாட்டில் ஆட்சியில் இருக்கின்றது. தற்போது நாடு பூராகவும் நாளாந்தம் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் நடக்கின்றன. நாட்டில் தினமும் மனித கொலைகள் நடந்து வருகின்றன. சட்ட ஒழுங்கு மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு நாட்டில் உறுதி செய்யப்படாத நிலையில் இன்று காணப்படுகின்றன. பாதாள உலக குழுக்கள், போதைப் பொருள் கும்பல்கள் மற்றும் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுக்கள் சமூகத்தில் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளன. இவற்றை கட்டுப்படுத்த இந்த அரசாங்கத்திடம் முறையான திட்டமோ அல்லது செயலொழுங்கோ இருப்பதாக தென்படவில்லை. சமூகத்தை ஒரு பக்கம் கொலைகாரர்கள் தமது கைகளில் எடுத்து வரும் தருணத்தில் மறுபக்கத்தில் அரசியல் ரீதியாக முழு சமூகத்தையும் தமது கைகளில் எடுப்பதற்கு ஆளும் தரப்பினர் முயற்சித்து வருகின்றனர். நாம் செல்லும் இடங்களெல்லாம் சிவில் பாதுகாப்பு குழுக்களும் ஊர்காவல் குழுக்களும் அரசியல் மயமாக்கப்பட்டுள்ளன. இதுபோன்ற நிலை இதற்கு முன்பு நடந்ததில்லை. தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தின் கீழ் பிரதேச சபைகளினூடாக இளைஞர் கழகங்களை தாபிக்கும் நடவடிக்கைகளிலும் இதுதான் நடந்துள்ளது. அரசாங்கத்தின் அடுத்த முயற்சியாக விவசாய சங்கங்கள், மீனவர் சங்கங்கள் மற்றும் மகளிர் சங்கங்களின் அதிகாரங்களை பெறுவதாக காணப்படுகின்றன. இறுதியில் இங்கு ஆளும் தரப்பினர் மரண உதவி சங்கங்கள், பரிபால சபைகளினதும் அதிகாரங்களை வலுக்கட்டாயமாக கைப்பற்றி விகாரையில் எந்த பிக்கு விகாராதிபதியாக இருக்க வேண்டும் என்பதையும் முடிவு செய்பவர்கள் போல் தெரிகின்றது. இந்த ஜனநாயக சமூகத்தில் ஏதோச்சாதிகாரம் மேலோங்க நாம் இடமளிக்க முடியாது என தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தன்னை தேச துரோகியாக சித்தரிக்க முயல்வதாக பேராசிரியர் ஹர்ஷ டி சில்வா குற்றம் சாட்டியுள்ளார். இவ்விடயம் தொடர்பில் சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து தெரிவிக்கையில், கடந்த நாடாளுமன்றத்தில் ஜனாதிபதியின் உரைக்கு பின்னர் நான் பேசிய இந்தியாவை இழிவுபடுத்த வேண்டாம் என்ற சொல்லை வைத்துக் கொண்டு அரசாங்கம் மற்றும் அவர்களின் ஆதரவாளர்கள் என்னை வீழ்த்தவும் அவதூறுபடுத்த சமூக வலைதளங்களில் பரப்புரை விடுகின்றனர். இந்தியாவுக்கு அமெரிக்காவினால் அதிகரித்த வரியை விதித்துள்ளதால் அந்த நாடு பெரும் இக்கட்டான நிலையில் இருப்பதாலும் நாம் பொருளாதார நெருக்கடியில் இருக்கும் போது துணை நின்றவர்கள் என்பதாலோ நான் அவ்வாறு கூறினேன். அன்று நாடாளுமன்ற அமர்விலும் இந்தியாவின் பாரிய வரியை குறைத்தே பேசப்பட்டது. அவற்றை அவதானித்தே நான் அப்படி கூறினேன். இதை நான் ஒளித்துச் சொல்லவில்லை, நாடாளுமன்றத்தில் தான் சொன்னேன். நாங்கள் சமூக ஊடகங்களில் அச்செய்தியை வெளியிட்டது தவறு. மேலும் அதில் நாம் ஆங்கில மொழிபெயர்ப்பையும் செய்திருந்தால் அது பரவலாக்கப்பட்ட செய்தியானதால் அவ்வாறு மொழிபெயர்ப்பு செய்தமை தவறு என்கின்றது அரசாங்கம். இது இந்தியாவிலும் பரவலானது தவறு என்கின்றது. இந்த அரசாங்கம் என்ன செய்ய முயற்சிக்கின்றது என்று தெரியவில்லை. பேச்சு சுதந்திரத்தையும் சுயாதீனமாக கருத்து தெரிவிப்பதை மற்றும் வெளிநாட்டு ராஜதந்திரம் தெரியாதவர்கள் என்னை மட்டுப்படுத்த முயல்கின்றனர். அரசாங்கத்தின் இச்செயற்பாடுகளால் என்னை கட்டுப்படுத்த முடியாது. அவை அரசாங்கத்தின் புதிய பாதையாகவும் தென்படுகின்றது என கூறியுள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ பெருவிழாவின் 19ஆம் நாள் திருவிழாவான இன்று காலை சூரியோற்சவ உற்சவம் மிக சிறப்பாக இடம்பெற்றது. இன்று காலை 6:45 மணியளவில் இடம்பெற்ற வசந்த மண்டப பூஜையை தொடர்ந்து 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தில் எழுந்தருளிய சூரிய பகவான் உள்வீதியுலா மற்றும் வெளியூதி விழா வந்து பக்தர்களுக்கு அருள்காட்சியளித்தார். பத்தலை பங்களாவத்த பிரதேசத்தில் கேரள கஞ்சாவுடன் 2 சந்தேக நபர்கள் போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினரால் நேற்று தினம் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் போதைப் பொருள் தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் பத்தலை பங்களாவத்த பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கொழும்பு கிராண்ட் பாஸ் பிரதேசத்தைச் சேர்ந்த 43 மற்றும் 49 வயதுடையவர்கள் ஆவார். சந்தேக நபர்களிடமிருந்து 309 கிலோ கேரள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட கேரள கஞ்சாவின் மொத்த மதிப்பு 5 கோடி ரூபாய் ஆகும். கைது செய்யப்பட்ட இருவரும் வெளிச்சர நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படவுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தனியார் பேருந்து ஒன்று இன்றைய தினம் திடீரென தீப்பற்றி எரிந்தது.
நல்லூர் கிட்டு பூங்கா பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பேருந்திலே இந்த அனர்த்தம் இடம்பெற்றுள்ளது. பேருந்தில் தீப்பற்றியதை தொடர்ந்து யாழ் மாநகர சபையின் தீயணைப்பு படையினர் விரைந்து சென்று தீயை கட்டுப்பாட்டு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் தீ விபத்து ஏற்பட்டமைக்கான பிரதான காரணம் இன்னும் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் உள்ள அலாஸ்கா மாகாணத்தில் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் ரஷ்ய ஜனாதிபதி புடினை நேருக்கு நேர் சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பில் எந்த ஒப்பந்தமும் எட்டப்படவில்லை. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் போர் நிறுத்தம் தொடர்பான இணக்கமும் ஏற்படவில்லை. எனினும் விளாடிமிர் புடினுடனான உக்ரைன் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் பாரிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். தானும் புடினும் ஒரு ஆக்கபூர்வமான சந்திப்பை நடத்தியதாகவும் அதில் சில முன்னேற்றங்களை அடைந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். நேட்டோ கூட்டாளிகள் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி உட்பட்டவர்கள் பேச்சுவார்த்தைகளுக்கு அழைக்கப்படுவார்கள் என்றும் இறுதி உடன்படிக்கைக்கு இணங்க வேண்டும் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதில் உண்மையான ஆர்வம் இருப்பதாக புடின் கூறியுள்ளார். மீண்டும் தமக்கிடையிலான ஒரு சந்திப்பு விரைவில் இடம்பெறும் என்றும் அது மாஸ்கோவில் இடம்பெறும் என்றும் புடின் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைனியர்களுக்கும் ஐரோப்பியர்களுக்கும் சமாதான முன்னெடுப்புகளில் தலையிட மாட்டார்கள் என்று தான் நம்புவதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் ட்ரம்ப் தனது நாட்டின் செழிப்பில் தெளிவாக அக்கறை கொண்டுள்ளார். ரஷ்யாவுக்கு அதன் சொந்த நலன்கள் இருப்பதை புரிந்து கொண்டுள்ளார் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையில் ஏற்பட்டுள்ள மோதலுக்கான முதன்மை காரணங்களை அகற்ற வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்காவும் ரஷ்யாவும் கடலால் பிரிக்கப்பட்டிருந்தாலும் நெருங்கிய அண்டை நாடுகள் என புடின் குறிப்பிட்டுள்ளார். 1800களின் நடுப்பகுதியில் அமெரிக்காவிற்கு விற்கப்படுவதற்கு முன்னர் சந்திப்பு இடம்பெற்ற அலாஸ்கா ரஷ்யாவின் ஒரு பிரதேசமாக இருந்தது என்பதையும் புடின் நினைவுபடுத்தினார். சந்திப்பின் பின்னர் இரண்டு ஜனாதிபதிகளும் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கடற்கரை பகுதியில் நில அதிர்வு ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஐரோப்பிய மத்திய தரைக்கடலில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் 4.9 மேக்னிடியூட் அளவில் இந்த நில அதிர்வு ஏற்பட்டதாக தேசிய நில அதிர்வு மையத்தின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நில அதிர்வு தென்கிழக்கு குயின்ஸ்லாந்திலிருந்து பிரிஸ்பேன் மற்றும் சன்சைசன் கடற்கரையிலிருந்து கோல்டு கடற்கரை வரை உணரப்பட்டது. இதனால் மக்கள் வீடுகளில் இருந்து வெளியேற்றியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.